ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம வந்து இப்போ மீன் வாங்கணும் இல்லையா, அதான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். கிழங்கா மீன் இது 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு திட்டாதீங்க, 100 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இதுதான் வந்து சரி கம்மியாக கொடுக்கல, சரி இந்த மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, சரி ஓகே இந்த மீனே வாங்கி சமைச்சிடலாம், நல்லாவும் இருக்கும் இந்த மீன், அதுக்காக தான். இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் இது வெட்டி வச்சுருக்கேன், கட் பண்ணி இதை அலசிடலாம். இப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த மீன் பேர் வந்து சொல்லுவாங்க கிழங்கா மீன் சொல்லுவோம். பீஸெல்லாம் பெரிய பார்க்கும்போது இப்படி இருக்கும், குழம்புல போட்டால் அப்படியே வேறு வேறையாக விரைச்சிக்கும். அப்போ அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீன்லாம் க்ளீன் ஆயிடுச்சு, க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தா தெரியும் பீஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் இந்த பெரிய கிழங்காலாம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்துடும், அதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. இது 100 ரூபாய்க்கு கொஞ்சம் ஓகே தான், அதனால இன்னும் கொஞ்சம் மீன் போட்டிருக்கலாம். சரி, நம்ம மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.